போலாமா சார்? 2 நாள் விசாரணை நடந்திருக்குல்ல, இன்னைக்கு வந்து ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. உங்க தரப்புல என்ன முக்கியமான வாதங்கள் வைக்கப்பட்டது? இன்னைக்கு நீதிபதிகளுடைய இந்த உத்தரவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லோருக்கும் வணக்கம். மக்களவையிலும் மாநிலங்களிலும் இந்த சட்டம் வந்து நிறைவேற்றிய பிறகு உடனடியாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தலைவருடைய விஜய் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் இமீடியட்டாக வந்து இந்த கேஸை வந்து மக்களவையில் வந்து கொண்டு போகணும், மக்கள் முன்னாடி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அதுக்கான பிரச்சாரத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அதுக்கான போராட்டத்தையும் நம்ம வந்து உருவாக்கணும். போராட்டம் மட்டும் பத்தாது, உண்மையாலேயே சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்களோடு சேர்ந்து எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மக்களும் சீக்கியர்களும் எல்லோருக்கும் எதிர்காலத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் இமீடியட்டாக வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணோம். 14ஆம் தேதியே வந்து கேஸை ஃபைல் பண்ணி 16ஆம் தேதி இந்த கேஸை வந்து கிளப் பண்ணி இமீடியட்டாக இந்த வகுப்பு சட்டத்துக்கு எதிராக சிங்வி அவர்களை அபிஷேக் மனு சிங்வி அவர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரு வித்தின் 2 டேஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 16 அட்வொகேட்ஸ் கொண்ட குழுக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நியமித்து மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை வந்து இஸ்லாமிய தோழர்களுக்காக நம்ம வந்து முன்முயற்சி பண்ணோம். அதோடைய வெற்றி தான் இன்றைய நாள். நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்குமெண்ட் நடந்துச்சு. நேற்று வந்து கவனிச்சிருப்பீங்க, திரு மதிப்பிற்குரிய சீனியர் கவுன்சில் கபில் சிபல் அவர்களும் மதிப்பிற்குரிய எங்களுடைய கவுன்சில் சீனியர் அபிஷேக் மனு சிங்வி அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வாதம் தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அவர்களோடு சேர்ந்து பல சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து தன்னுடைய நிலையை வந்து எடுத்துரைத்தாலும் இன்றைக்கு வந்து முதல் முறையாக அரசியலமைப்பு வந்து காக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு முதல் முறையாக நடந்த பெரிய டிஸ்கஷன்ல இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் ஒரு இன்ட்ரீம் ஸ்டே, அதாவது வக்ஃபுடைய சொத்துக்கள் வந்து முன்னாடி எப்படி வந்து பராமரிக்கப்பட்டதோ அதே மாதிரி வந்து பராமரிக்கப்படும். அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து எந்த விதமான சேஞ்சஸும் இருக்கக்கூடாது. துஷாந்த் மேத்தா அவர்கள், அரசு தரப்பினர்கள் துஷாந்த் மேத்தா அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணும் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் இது ஒரு இன்ட்ரீம் ஸ்டே மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பா அது இல்லாம இந்த 5 வருடமா முஸ்லீம்ஸ் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய சட்டமும் அந்த அதையும் சேஞ்சஸ் பண்ண முடியுங்கிற எதிர்காலத்துல சேஞ்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து சிஜே அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இதை வந்து இந்த சட்டத்தை இஸ்லாமிய தோழர்களுக்காக தமிழக வெற்றி கழகம் எப்பொழுதும் போராடும். அதோடைய உண்மையான வெளிப்பாடு தான் இன்னைக்கு சிங்வி அவர்களுடைய மிகப்பெரிய சட்ட போராட்டம். இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் கரெக்டான ஒரு தீர்ப்பை கொடுத்து இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாப்பையும் இஸ்லாமிய மக்களுடைய தன்னுடைய வக்ஃபுக்கான சொத்துக்களையும் பராமரிப்பையும் இன்னைக்கு வந்து சட்டஸ்கோ மூலியமா வந்து பாதுகாத்திருக்கு. அதுக்கு உச்ச நீதிமன்றத்திற்கும் அரசியலமைப்பை உருவாக்கிய அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டமும் இன்றைக்கு வந்து துணையா இருந்திருக்கு. அதற்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
Thank you. Thank you.